முதலில் ஐயா நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள் வரவேற்புரையை நிகழ்த்துவார்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். சென்னை நகரில் வருடா வருடம் ஆவலுடன் எதிர்பார்க்கப்படும் முக்கிய விழாக்களில் ஒன்று கண்ணதாசன் விஸ்வநாதன் அறக்கட்டளை நடத்தும் இந்த விழா. நானும் கண்ணதாசன் ரசிகன் என்ற முறையில் வருடா வருடம் இந்த விழாவில் கலந்து கொள்கின்றேன். செட்டிநாட்டில் பிறந்த கவிஞர் என்பதால் இந்த வருடம் செட்டிநாட்டு அரசர் குடும்பமே இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினர்களான குமார் ராணி ஸ்ரீமதி மீனா முத்தையாவும் தொழிலதிபர் ப. லட்சுமணனும் ராஜா சார் அண்ணாமலை செட்டியாரின் வாரிசுகள். இவர்களது வருகை இந்த விழாவிற்கு செட்டிநாடு அரச குடும்பத்தின் ஆசீர்வாதம் அமோகமாக இருக்கிறது என்பதை உணர்த்துகின்றது. குமார் ராணி ஸ்ரீமதி மீனா முத்தையா அவர்கள் தனது நிறுவனங்கள் மூலம் சென்னைக்கு கல்வி கண்களை தந்திருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். மிகவும் அருமையாக உயர்ந்த லட்சியங்களுடன் பள்ளிக்கூடங்களை நடத்தி வருகின்றார். செட்டிநாடு வித்யாசிரமத்தில் என் குழந்தை படிக்கிறது என்று பெற்றோர்கள் பெருமையுடன் சொல்லிக் கொள்கின்றார்கள். இப்படி மாணவர்கள், மாணவிகள், பெற்றோர், ஆசிரியர்கள் ஆகிய நான்கு தரப்பினரும் பெருமைப்படும் அளவுக்கு கல்வி நிறுவனங்களை நடத்துவதற்கு மிகவும் டிவோஷன், டெடிகேஷன் வேண்டும். இதற்காக பாராட்டப்பட வேண்டியவர்கள் இவர்கள். ஏனென்றால் கல்வி பணி அடுத்த தலைமுறையை உருவாக்கும் அரிய சமுதாய பணி. இந்த பணியை செய்து வரும் அம்மையாரை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே போல செட்டிநாட்டு அரசர் குடும்பத்தைச் சேர்ந்த உயர்திரு ப. லட்சுமணன் அவர்கள் ஒரு தொழிலதிபர் மட்டுமல்ல, இலக்கிய ஆர்வலர், இலக்கிய போஷகர், வியாபாரம் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கின்றார் என்பது மட்டுமல்லாது லட்சுமணன் சாரை போல ஒரு இலக்கியவாதியாகவும் நான் யாரையும் பார்த்ததில்லை. இவர் நடத்தி வரும் இலக்கிய சிந்தனை என்ற அமைப்பு மாதா மாதம் இலக்கிய கூட்டங்களை நடத்துகின்றது. ஒரு அறிஞர் தற்கால இலக்கிய போக்குகளை பற்றி சொற்பொழிவாற்றுவார். இன்னொரு அறிஞர் முந்தைய மாதம் வெளிவந்திருந்த பத்திரிகை சிறுகதைகளை மதிப்பிட்டு அவற்றில் சிறந்த ஒன்றை தேர்ந்தெடுத்து ஏன் என்ற காரணங்களையும் விளக்குவார். தமிழ் இலக்கியத்திற்கு, குறிப்பாக சிறுகதை துறைக்கு இவர் ஆற்றி வரும் அருமையான பணி இது. ஒவ்வொரு மாதமும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகளை தொகுத்து வானதி பதிப்பகம் நூலாக வெளியிடும். அந்த நூல் லட்சுமணன் சார் நடத்தும் இலக்கிய சிந்தனை ஆண்டு விழாவில் சித்திரை வருஷ பிறப்பன்று வெளியிடப்படும். இது தமிழ்நாட்டில் உள்ள எழுத்தாளர்களின் சங்கமமாக நடைபெறும். இந்த அரிய பணியை செய்து வரும் லட்சுமணன் சாரை நமஸ்கரித்து வரவேற்கின்றேன். இந்த விழாவில் சிறப்புரையாற்ற வருகை தந்திருப்பவர் வழக்கறிஞர் ஸ்ரீமதி சுமதி அவர்கள். சென்னையின் பிரபல வழக்கறிஞர்களில் ஒருவர் என்பது தவிர ஒரு இலக்கியவாதியும் கூட என்ற அந்தஸ்து இவருக்கு உண்டு. மிக அருமையான பேச்சாளர். ஒரு முறை இவர் சோவிடம் துக்ளக்கில் ஏன் பெண்கள் யாரும் கட்டுரை எழுதவில்லை என்று கேட்க, ஷோ அதனால் என்ன, நீங்களே எழுதுங்கள் என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு ஸ்ரீமதி சுமதி அவர்கள் தொடர்ந்து துக்ளக்கில் கட்டுரைகள் எழுதினார்.
இப்போது டாக்டர் சுதா சேஷன் அவர்கள் துக்ளக்கில் எழுதி வருகின்றார் என்றாலும் இவரே துக்ளக்கில் முதல் முதல் எழுதிய பெண்மணி என்று பெருமைக்கு உரியவர். எல்லாவற்றிற்கும் மேலாக இவர் நல்லிக்கடையின் வாடிக்கையாளர். ஆக இவரை இங்கே வரவேற்பதில் நான் இரண்டு விதங்களில் கடமைப்பட்டிருக்கின்றேன். இவரை வாழ்த்தி வரவேற்கின்றேன். கவியரசர் கண்ணதாசன் அவருடன் பழகியவன் என்று சொல்லிக்கொள்வது எனக்கு பெருமை. அது பற்றிய சில நிகழ்ச்சிகளில் சொல்ல முடியும். ஏற்கனவே சிலவற்றை சொல்லியிருக்கிறேன் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் அவரை பற்றி பேசுவதற்கு என் போன்ற ரசிகர்களும் அவருடன் பழகியவர்களும் இந்த சபையில் நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. கவிஞருக்கும் எம்எஸ்விக்கும் உள்ள நட்பு எல்லோரும் அறிந்ததே. தனிக்கவிதை எழுதுவது வேறு, சினிமாவுக்கான பாடல்கள் எழுதுவது வேறு. கதை அம்சம் பாடலில் சொல்லப்பட வேண்டும். அந்த பாடல் இசையமைப்பாளர் தேர்ந்தெடுக்கும் ராகத்திற்கு தகுந்தபடி அமைய வேண்டும். கண்ணதாசன் அவர்களை பொறுத்தவரையில் கதையின் சுச்சுவேஷன் சொல்லப்பட்டதும் முழு கதையும் பாடலில் கொண்டு வருபவர். அதில் நவரசமும் இருக்கும், தத்துவமும் இருக்கும். இன்றும் கண்ணதாசன் பாடல்களை ரேடியோவில் அல்லது டிவியில் கேட்டால் அது எந்த படம் என்றும் அதன் கதையை கவிஞர் தன் பாடல் வரிகளில் எப்படி குறிப்பிட்டிருக்கின்றார் என்றும் சொல்லிவிட முடியும். ஒரு மலருக்கு நிறம், மென்மை, வாசனை இருப்பது போன்று இவற்றை பிரிக்க முடியாது என்பது போல்தான் எம்எஸ்வி கவிஞர் இருவரின் தொழில் உறவும் நட்பும் இருந்தது. அதனால்தான் திரைப்படங்களில் கண்ணதாசன் பாடல்களும் காவியங்களாக அமைந்தன. அவற்றை இன்றும் ரசித்து கேட்டுக்கொண்டிருக்கும், என்றும் ரசித்து கேட்போம். கண்ணதாசன் திரைப்படங்கள் அல்லாத தனிப்பாடல்கள் உண்டு. அவர் 73, 74 வாக்கில் குமுதத்தில் வாராவாரம் கவிதைகள் எழுதி வந்தார். என்ன சந்தம், என்ன தத்துவம் என்று எல்லோரும் வியக்கும்படியாக எழுதினார். சினிமா தாண்டி தமிழ் இலக்கிய வரலாற்றில் இடம்பெற்றவர் கவிஞர் கண்ணதாசன் மட்டுமே என்று சொல்ல முடியும். கண்ணதாசன் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் முயற்சியை ஒரு பல்கலைக்கழகம் தொடக்க கால மீட்டிங்குடன் திட்டத்தை நிறுத்திவிட்டது. இன்னொரு பல்கலைக்கழகத்தின் ஆங்கில மொழிபெயர்ச்சி சரியில்லை என்று எனது நண்பர் ஒருவர் சொன்னார். சில பேராசிரியர் சிபாரிசு செய்தார்கள். அந்த நண்பரை கவிஞரே அழைத்து என் கவிதைகளை மொழிபெயர்த்து தாருங்கள் என்று கேட்டார். நண்பர் செய்ய தொடங்கலாம் என்று கவிதையை தேர்ந்தெடுத்த காலத்தில் கவிஞர் அமரரானார். நண்பர் பிறகு மொழிபெயர்க்கவில்லை. ஏன் என்று கேட்டதற்கு அவர் சொன்னார், கவிஞர் ஒரு நல்ல ரசிகர், கவிதையை மொழிபெயர்த்து முதலில் அவரிடம் காட்ட வேண்டும் என்று நினைத்தேன். அவர் ரசிக்காமல் வேறு யார் ரசித்து என்ன பிரயோஜனம் என்று நான் மொழிபெயர்ப்பை நிறுத்திவிட்டேன் என்று சொன்னார். இந்த வருடம் கண்ணதாசன் விருதினை பெறும் ஸ்ரீ ராஜேந்திர பாபு கவியரசர் பற்றி நிறைய புத்தகங்கள் எழுதியுள்ள நூலாசிரியர். விருது பெறும் ஸ்ரீ சந்துரு அவர்கள் எம்எஸ்வியின் இசைக்குழுவில் நீண்ட காலமாக இருந்து வருகின்றார். இவர்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்று நமது வாழ்த்துக்கும் பாராட்டுக்கும் உரியவர் திரு அனந்த் அவர்கள். அவர் இன்று விழாவின் நிறைவில் இசை விருந்து வழங்க இருக்கின்றார். அவரை மகிழ்வுடன் வரவேற்கின்றேன். இந்த விழாவுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருப்பவர் திரைப்பட இயக்குனர் ஸ்ரீ SP Muthuraman அவர்கள். எளிமை, பணிவு, எஜமான விசுவாசம் என்றால் அதற்கெல்லாம் ஒரு உதாரண புருஷர் இவர்.
நான் பெரிதும் மதிக்கும் பிரமுகர்கள் ஒருவர். இந்த விழா சிறப்பாக நடக்க ஏற்பாடு செய்த இவருக்கும் நன்றி தெரிவித்து இவரை வரவேற்கின்றேன். ஒரு விஷயம், வரவேற்புரையில் நான் அதிகம் டைம் எடுக்கக்கூடாது. இருந்தாலும் இன்னைக்கு காலம்புற ஒரு 9 மணி இருக்கும் ஒரு தொலைபேசி வந்தது. அந்த தொலைபேசியில் பேச என் பேர் டிஜி சங்கர சுப்பிரமணியம்னு பேர். எங்கள் அப்பா டிகே கோவிந்தன் பேர். அந்த காலத்தில் 1944 ஒரு பத்திரிகை கிரகலட்சுமி மலர்னு சொல்லி திருச்சியில் ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு கண்ணதாசனுடைய வனவாசத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா முதல் அத்தியாயத்திலிருந்து விவரம் குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கண்ணதாசன் வந்து அங்கே அமராவதி புதூர்லேருந்து புறப்படுற பள்ளிக்கூடத்துலேருந்து அப்போ வந்த பிறகு, அதாவது 1927 அவர் பிறந்தது, 16 அல்லது 17 வயசு இருக்கணும் 44. அவர் எழுதின முதல் கதை அது வந்து நில ஒளியிலேன்னு தலைப்பு, மருதுபாண்டியர் கதையை வந்து மையமாக வச்சு எழுதப்பட்ட கதை அது. இவர் வந்து அங்கே ஸ்டேஷனில் இறங்கணும்னா அவர் பார்க்க போகணுன்னு அவர் வருது. நீங்கள் படிச்சேன்னா சுவாரஸ்யமாக இருக்கும். அப்போ அங்கே நான் ஒருத்தர் பார்க்க போகலான்னு நினச்சேன். நீங்கள் யோசிக்கலாம், நான் முதல் முதல்ல அன்றைக்கி தான் திருச்சியில் என் கால் வைக்கிறேன், எனக்கு எப்படி ஒருத்தர் தெரிஞ்சவர் இருக்கலாம்னு நீங்கள் யோசிக்கலாம். நான் ஊர்லேருந்து படிக்கும்போதே ஒரு கதையை அனுப்பிச்சி வச்சுருந்தேன். அப்போ இந்த பத்திரிகைக்கு, கிரகலட்சுமி மலருக்கு. அது அவங்க வெளியிட்டார். அந்த பத்திரிகை அந்த கோவிந்தனுடைய தகப்பனார் அவர் அந்த கோவிந்தன் வெளியிட்டார். அந்த இவர் மொத்தம் எனக்கு தெரியும் இந்த ஊரில், அவர் பார்க்க போகலான்னு. அவர் பார்த்தார். பார்த்துட்டு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் பின்னாடி அவர் தெரியும் அந்த திரையுலகத்தில் பாடலாசிரியர் மிக உச்சத்தை தொட்டவர் அவர். அப்போது பின்னாடி ஒரு காலத்தில் டிகே கோவிந்தன் தன் மகன் அழைச்சிண்டு இவரை பார்க்கறதுக்காக என்சோன் ரோடுக்கு வரார். வந்திருந்த போது அதுக்குள்ளே பல நாள் ஓடி போயிட்டு 44 நான் சொல்கிற காலகட்டம் இவரும் சம்பத்தும் தனியாக பிரிஞ்சு கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க. அதை ஆரம்பிச்சுட்டாங்க. அது ரொம்ப பிஸியாக இருந்துட்டு இருந்தார். வந்து நிறைய பேர் உட்காந்தாங்க. வெளியில் அந்த என்சோன் ரோடு பூரா கார் நிற்குது. அப்போ பத்து இவங்களோட பக்கமாக 2 பேரும் உட்காந்துருந்தாங்க. உட்கார்ந்துருந்த போது இவரும் அவரும் சம்பத்தும் வெளியில் வராங்க. வரும்போது இப்படி பார்த்துட்டே போனார். இவங்களை பார்த்துட்டு இவர்கிட்ட கோவிந்தன் சார் நமஸ்காரம் பண்ணிட்டு, 2 நாள் எனக்காக இருக்க முடியுமா சென்னையில்? என்ன தாராளமாக இருக்கேன் நான். இது மாதிரி இந்த கட்சி பணி ஒன்று முக்கியமாக இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 2 நாள் வந்த பிறகு பார்த்து போயிருந்தார். அந்த கூட்டத்தில் இருந்த எந்த படாதிபதியும் பார்த்து பேசலை. இவர் ஒருத்தர் மட்டும் பேசினா நீங்கள் மட்டும் 2 நாள் கழிச்சு வாங்கினார். அத்தனை நாள் கழிச்சு தன்னை ஞாபகம் இப்போ தங்கிட்ட வரும்போது சிறுவனா அப்போ தான் முதல் முதல்ல அவர் கவிதையோ அந்த கதையை வெளியே வந்திருக்கு. இன்றைக்கி உலகம் பூரா தெரிஞ்ச பெரிய கவிஞர், கவி சக்கரவர்த்தி நிலையில் இருக்கார். என்ன முதல்ல தெரிஞ்சு பாரான்னு கூட என்ன கிட்டத்தட்ட அந்த வருஷம் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த சம்பத்து எப்போ விலகினார் அந்த வருஷம் 62 இருக்கலாம். அப்போ வந்து பார்த்துட்டு எங்கள் அப்பா கிட்ட அவர் வந்திருக்காருங்க, எங்கள் அப்பாட்டும் பேசிட்டு போனால் அதே மாதிரி 2 நாள் கழிச்சு வர சொன்னால் பெருமையாக பேசியிருந்தோம். அவருடைய குணம் சொன்னார், என்றைக்கோ நடந்த ஒரு சின்ன விஷயம் அது மனசில் வச்சுருந்து 20 வருஷம் 10 வருஷமாக ஆயிருக்கும், 20 வருஷம் ஆயிருக்கும். வந்து பார்த்துட்டு எங்கள் அப்பா மட்டும் பேசுனது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துன்னு சொன்னார். அப்பேற்பட்ட உரம் எம்எஸ்வியும் அவங்க 2 பேரில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அறக்கட்டளையில் நான் பங்கு பெறுறது மிகப்பெரிய பாக்கியம் நினைக்கிறேன். எனக்கு இந்த வரவேற்புரை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்த அத்தனை பேருக்கு நன்றி சொல்லி மேடையில் மற்ற பெரியவர்களுக்கும் வருகை தந்திருக்க அன்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் வருக வருக என்று எனது வரவேற்பை சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.